இந்திதான் தேசிய மொழி, இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமித்ஷா சொன்னாலும் எதிர்ப்போம், நிதிஷ்குமார் சொன்னாலும் எதிர்ப்போம், கண்டிப்பாக எதிர்ப்போம். நிதிஷ்குமார் சொல்லிவிட்டால் நாம் ஏற்க வேண்டுமா என்ன? கடவுள் ஏன் சைவரானார் என்று ஒரு கட்டுரை இருக்கிறது. சைவம் அசைவம், கருப்பு வெள்ளை, பெண் ஆண் என்கிற மூன்று முரண்களை பற்றிய கட்டுரைகள் இந்த நூலில் இருக்கின்றன. அந்த பெண் கொஞ்சம் கோபமாகத்தான் இருந்தாள். தமிழ் அணங்கு அது அப்படி தமிழ் அணங்கு தலைவிரி கோலமாக இருக்க வேண்டுமா? கண்ணகி தலைவிரி கோலமாக இருந்தபோது ஏற்றுக்கொண்டோமா இல்லையா? சிலந்து இருந்தால் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வி. இங்கே கிருஷ்ணமூர்த்தி அவர் பேசுகிற போது அரசு பள்ளிக்கூடங்கள் குறைந்த நிலையில் இருக்கின்றனவா, அப்படி ஆக்கப்படுகின்றனவா என்று கேட்டார். எல்லாம் ஆக்கப்படுவதுதான். இந்த அறைக்குள் பிஎஸ்என்எல் எடுக்காது, ஜியோ எடுக்கும். பிஎஸ்என்எல் அப்படி ஆக்கப்பட்டு விடுகிறது. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். புலால் உணவு, மரக்கறி உணவு உண்கிறவன் உயர்ந்தவன். புலால் உணவு உண்கிறவனிலும் ஆடு கோழி சாப்பிடுகிறவன் பரவாயில்லை, மாட்டுக்கறி கொஞ்சம் கீழே, பன்றிக்கறி இவையெல்லாம் இன்னும் கீழே. உணவில் தரம் பிரித்து உணவை வைத்துக் கொண்டு அரசியலை முடிவு செய்கிறவர்கள் நாம் தான். சைவர்கள் அமைதியா சாந்தமாக இருப்பார்கள். குறித்துக் கொள்ளுங்கள், சாகும் வரை ஹிட்லர் சைவன். சாகும் வரை ஹிட்லர் மர புலால் உணவை தொட்டதில்லை, மரக்கறி மட்டுமே உண்டான். இவர்கள் ஹிட்லர்களை உருவாக்குகிறார்களா என்று எனக்கு தெரியாது. நம்முடைய முதல்வர் துண்டு சீட்டு வைத்துக் கொண்டு படிக்கிறார் என்று கேலி செய்கிறவர்கள். நீ டெலிபிராம்டரை பார்த்து படிப்பதை விட சீட்டு வைத்துக் கொண்டு படிப்பது ஒன்றும் பிழை இல்லை என்பதுதான் அவர் சொல்லி இருக்கிற மிக அருமையான செய்தி. டெலிபிராம்டரை பார்த்து படித்தால் என்ன பிழை என்று கேட்டார். தமிழ் அணங்கு என்ன நிறம் என்னும் இந்த நூலில் இருபத்தி ஒன்பது கட்டுரைகள் இருக்கின்றன. அவர் நாளேடுகளிலும் இணைய வழியிலும் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த நூல். இந்த இருபத்தி ஒன்பது கட்டுரைகளில் நண்பர் பால பன்னீர்செல்வம் என் மீது அன்பு கொண்டு சில கட்டுரைகளையாவது விட்டு வைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருந்தேன். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் கருணை காட்டவே இல்லை. மறந்து விடுவோமா என்று குறித்து கொண்டு வேறு வந்து ஒவ்வொரு கட்டுரையாக எல்லாவற்றையும் சொல்லி முடித்தாலும் இந்த கட்டுரைகளுக்குள் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட முரண் என்பதை பற்றி மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பல முரண்களை அவர் எழுதுகிறார். சரியாக சொன்னால் நம்முடைய ராமநாதன் அவர்களினுடைய புத்தகத்தை இரண்டாவது முறையாக நான் வெளியிடுகிறேன். முதல் முறை இரண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு ஹாங்காங்கில் ஐயா மறைந்த முகமது யூனுஸ் அவர்கள் எழுதிய என் பர்மிய குறிப்புகள் எனக்கு மிகவும் பிடித்தமான புத்தகம். அதை மொழிபெயர்த்திருந்தவர் ராமநாதன் அவர்கள்தான். அப்போதுதான் எங்களுக்குள்ளான முதல் சந்திப்பு. இப்போது அவருடைய இரண்டாவது நூலை வெளியிடுகிற ஒரு வாய்ப்பினை அவர் தந்திருக்கிறார். அதியமான் தலைமையில் வெளியிடுவதில் எனக்கு மகிழ்ச்சி. என்ன காரணம் என்றால், அவர் சொன்னார், நான் கல்லூரியில் subavee இடத்திலே மாணவராக இருந்தேன் என்று. உண்மையில் அவர் சலபதியின் மாணவர், என்னுடைய மாணவர் என்பதை விட மிகச் சரியான ஒரு ஆய்வாளராக இன்றைக்கு அவர் வளர்ந்து நிற்கிறார். என்னிடம் அவர் கற்றுக்கொண்டாரோ இல்லையோ, வைக்கம் போராட்டம் பற்றி, சேரன்மாதேவி குருகுல போராட்டம் பற்றி, வரதராஜலு நாயுடு பற்றி அதியமானிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன் என்பது உண்மை. இது தன்னடக்கமோ மேடைக்காக சொல்லுகிற செய்தியோ அல்ல. மாணவர்களிடமிருந்தும் பிள்ளைகளிடமிருந்தும் பேரன்களிடமிருந்தும் கற்றுக்கொள்வதில் எத்தனை மகிழ்ச்சி உண்டு என்பதை கற்றுக்கொள்ளும் போதுதான் நாம் அறிவோம். எனவே அந்த ஹாங்காங்கிலே சந்தித்ததற்கு பிறகு இந்த சந்திப்பில் இந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பல முரண்கள் இருக்கின்றன. மூன்று குறிப்பிட்ட முரண்களை இந்த அரங்கில் நான் முன்வைக்க விரும்புகிறேன். கடவுள் ஏன் சைவரானார் என்று ஒரு கட்டுரை இருக்கிறது. சைவம் அசைவம், கருப்பு வெள்ளை, பெண் ஆண் என்கிற மூன்று முரண்களை பற்றிய கட்டுரைகள் இந்த நூலில் இருக்கின்றன. இந்த கருப்பு சிவப்பு அல்லது கருப்பு வெள்ளை என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. தமிழ் அணங்கு என்ன நிறம்? தமிழ் அணங்கா, தமிழ் அன்னையா? எனக்கு என்னவோ தமிழ், அவ்வளவுதான். அதற்கு அணங்கு அன்னை என்கிற எந்த பின்னூட்டும் தேவையில்லை. தமிழ் தமிழ் தான். அவர் அணங்கு என்று போட்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நண்பர் பன்னீர்செல்வம் குறிப்பிட்டதைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதத்தில் அமித்ஷா இந்தியை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதன் எதிர் விளைவு நம்மை போன்றவர்களிடமிருந்து, கட்சியினரிடமிருந்து வருவது வேறு, இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து வந்தது. அந்த பெண் கொஞ்சம் கோபமாகத்தான் இருந்தாள். தமிழ் அணங்கு அது அப்படி தமிழ் அணங்கு தலைவிரி கோலமாக இருக்க வேண்டுமா? கண்ணகி தலைவிரி கோலமாக இருந்தபோது ஏற்றுக்கொண்டோமா இல்லையா? சிலம்பில் இருந்தால் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வி. அப்படி தமிழ் அணங்கு எழுந்த அந்த காட்சி, அதை ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ஒரு சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டு அது பற்றிய தொடர்ந்து உரையாடல்கள் நடைபெற்றன. ஒன்று இந்த மேடையில் நான் பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்திதான் தேசிய மொழி, இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமித்ஷா சொன்னாலும் எதிர்ப்போம், நிதிஷ்குமார் சொன்னாலும் எதிர்ப்போம், கண்டிப்பாக எதிர்ப்போம்.
நிதிஷ்குமார் சொல்லிவிட்டால் நாம் ஏற்க வேண்டுமா என்ன? நிதிஷ்குமார் சமூக நீதியில் ஆழ்ந்த பற்றுதல் உடையவர். அவர் ராம் மனோகர் லோகியாவினுடைய சீடர், நாம் அறிவோம். ஆனால் ராம் மனோகர் லோகியாவிடத்திலேயே இந்த சிக்கல் இருந்தது. சமூக நீதி பற்றி பேசிய ராம் மனோகர் லோகியாவே இந்தி தான் இந்தியாவின் பொதுமொழியாக இருக்க வேண்டும் என்றும் பேசினார். நாம் ஆழ்ந்து போனால் அதற்குள் பல சிக்கல்கள் இருக்கின்றன. அம்பேத்கருக்கும் கூட அந்த இடத்தில் நமக்கும் ஒரு கருத்து வேறுபாடு உண்டு. நமக்கு இந்தி ஒரு நாளும் இப்போதும் இந்தி தேசிய மொழி இல்லை, அது ஒரு பக்கம். எனவே தமிழ் அணங்கு என்ன நிறம்? அதிலே ராமநாதன் அவர்கள் கேட்பது, இந்த கருப்புக்கும் சிவப்புக்கும் இடையில் எத்தனை நுட்பமான அரசியல் இருக்கிறது என்பது. திடீரென்று கிருஷ்ணன், கிருஷ் என்றாலே கருப்பு தான், கிருஷ்ணன் என்றால் கருப்பன். நமக்கு கருப்பன் என்று சொன்னால் அது குறைவாக தெரிகிறது, கிருஷ்ணன் என்றால் நல்ல பெயராக இருக்கிறது. ரெண்டும் ஒன்றுதான். கிருஷ்ணம்மாள் என்று பெயர் வைத்ததை பெருமையாய் கருதுகிறோம், கருப்பாயி என்றால் வருத்தப்படுகிறோம். ரெண்டும் ஒன்றுதான். கிருஷ்ணம்மாள் என்றால் அதற்கு பொருள் கருப்பாயி என்பதுதான். எனவே இந்த கருப்பு என்பதின் மீது கருப்பர்களாகிய நமக்கே வெள்ளைதான் உயர்ந்தது என்கிற ஓர் எண்ணம் இருக்கிறது. நம்மை பொறுத்தளவு ஒன்றுதான். இதில் கருப்பு தான் உயர்ந்தது என்று நான் சொல்ல வரவில்லை. கருப்பும் சிவப்பும் வேறு வேறு நிறங்கள், எதிரெதிரானவை அல்ல. சிலருக்கு கருப்பு பிடிக்கும், சிலருக்கு சிவப்பு பிடிக்கும், என் போன்றவர்களுக்கு இரண்டும் சேர்ந்திருந்தால் பிடிக்கும். அதாவது வேறு வேறு தான். அதே அதுவே தான் பெண்ணுக்கும் ஆணுக்கும். தோழர் ஓவியா தன் நூலில் எழுதுவார், பெண்ணும் ஆணும் வேறு வேறானவர்கள், ஆனால் சமமானவர்கள். சமமானவர்கள் என்பது மட்டுமல்ல, எதிர் எதிரானவர்கள் இல்லை. அது அடிப்படையானது. பெண்ணும் ஆணும் ஒருவருக்கொருவர் எதிரெதிராக இருக்க முடியாது. முரண் என்பது எதிரானது அல்ல. இரவும் பகலும் வேறு வேறானது. இரவும் பகலும் முரணுடையது. ஆனால் இரவும் பகலும் ஒன்றுக்கொன்று எதிரானது அல்ல. அப்படி இருக்கவும் முடியாது. எனவேதான் இந்த கருப்புக்கும் சிவப்புக்கும் அல்லது கருப்புக்கும் வெள்ளைக்கும் இடையில் இருக்கிற வேறுபாடுகள். இதிலே தமிழ் எப்படி கருப்பானாள் என்பதை விட நாம் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று இருக்கிறது. ராமநாதன் அவர்கள், ராமர் கருப்பாகத்தான் இருப்பார். என் டி ராமராவெல்லாம் கூட அப்படித்தான் இருந்தார். நமக்கு தெரிந்து ராமர் அவர்தான் முதல் முதலாக. தொலைக்காட்சிக்கு வரும்போது சிவப்பாகி விட்டார். அதுதான் அவர் குறிப்பிடுகிற செய்தி. சிவப்பாகி விட்டார் இல்லை, சிவப்பாக்கி விட்டார்கள். இங்கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுகிற போது அரசு பள்ளிக்கூடங்கள் குறைந்த நிலையில் இருக்கின்றனவா, அப்படி ஆக்கப்படுகின்றனவா என்று கேட்டார். எல்லாம் ஆக்கப்படுவதுதான். இந்த அறைக்குள் பிஎஸ்என்எல் எடுக்காது, ஜியோ எடுக்கும். பிஎஸ்என்எல் அப்படி ஆக்கப்பட்டு விடுகிறது. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மிக கவனமாக. ஜியோ மட்டும்தான் வேலை செய்யும் நண்பர்களே, நாம் என்ன செய்வது? அப்படி திட்டமிட்டு ராமரும் கிருஷ்ணரும் சிவப்பாகிவிட்டார்கள் தொலைக்காட்சியில். நாம் கேட்க வேண்டிய கேள்வி வேறு. ராமர் எப்படி சிவப்பானார் என்பதல்ல, ராமரும் கிருஷ்ணரும் எப்படி கருப்பானார்கள் என்பதுதான். அதுதான் கேட்க வேண்டிய கேள்வி. அவள் தானே இந்த கதைகளை எல்லாம் கொண்டு வந்து விட்டார்கள். பிறகு எப்படி ஒரு கடவுளை கருப்பாக படைத்தார்கள்? இதற்கு விடை டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் நூலில் இருக்கிறது. நாம் அறிவோம், ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி. ஒரே தலைப்பில் அண்ணல் அம்பேத்கரும் ராதாகிருஷ்ணன் அவர்களும் எழுதியிருக்கிறார்கள். இரண்டு பேரும் எழுதியிருப்பது ஒரே தலைப்பு, பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம். இரண்டு புத்தகங்களுக்கும் தலைப்பு அதுதான், உள்ளடக்கம் நேர் எதிரானது. பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம் என்கிற புத்தகத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இதற்கு விடை சொல்லுகிறார். ஏனென்றால் நான் சொன்னால் அல்லது நம்முடைய முன்னோர்கள் பெரியார் அண்ணா எல்லாம் சொன்னால் அது எடுக்கிறார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லுகிறார், சாதாரண ஆளா? ஆளுநர், குடியரசுத் தலைவர் என்பவர்கள் எல்லாம் பெரியவர்கள், என்ன பேசினாலும் பெரியவர்கள். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அதற்கு மிகச் சரியான விடையை எழுதுகிறார். வெளியிலிருந்து வந்தவர்கள் இங்கே இருக்கிற மக்களும் தங்களின் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு சொல்லப்படுகிற கடவுள் அவர்களைப் போல கருப்பாக இருந்தால் நல்லது என்று முடிவு செய்தார்கள். இதை விட பெரியார் சொன்னதானுங்கய்யா இது. கடவுளை அவர்கள் தான் முடிவு செய்தார்கள் என்று பெரியார் சொன்னபோது எல்லாரும் கோபப்படுறான். இதைத்தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறார். கருப்பாக இருக்கிற மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடவுளை கருப்பாக படைத்து வைக்கலாம். என்னது? அதாவது கடவுளை படைத்து வைக்கலாம். கவனியுங்கள், கடவுள் படைத்து வைக்கவில்லை, கடவுளை இவர்கள் படைத்து வைக்கிறார்கள். எனவே அதுதான் அந்த கருப்புக்கும் வெள்ளைக்குமான வேறுபாடு. எனவே கண்ணன் ஏன் கருப்பானார் என்பதுதான் செய்தி. கருப்பாக்கப்பட்டார், அப்போதுதான் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதற்காக. இங்கே இருக்கிறவர்கள் ஏற்க வேண்டும் என்றால் அவர்களைப் போல இருக்க வேண்டும். உருவம் மட்டுமல்ல, நிறமும் கூட. நிறத்துக்கு என்று ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது, அதை இந்த புத்தகம் சொல்லுகிறது. அதுபோல இந்த சைவம் அசைவம் இந்த தொடரே பிழையானது நமக்கு தெரியும். ஒரு முறை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அங்கே இருந்த எதிரே இருந்த நண்பரிடத்துல இரவு உணவு ஒரு நான்கு பேருக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்கிறார். அருகில் அழைத்து நம்முடைய கவிஞர் பழனி பாரதி அவர்களினுடைய அப்பா சாமி பழனியப்பா, அவரை அழைத்து இரவு வைணவ உணவாக தயார் பண்ணுங்கிறார். முதலில் அவருக்கு புரியவில்லை, அது என்ன உணவில் வைணவ உணவு? வைணவ உணவு என்றால் சைவ உணவில்லை, கொஞ்சம் கோழி கறி எல்லாம் இருக்கட்டும் என்று அதற்கு பொருள். இப்போதும் எனக்கு சின்ன குழந்தையிலிருந்து என்ன காரணம் என்று தெரியாது, வெங்காயம் பிடிக்காது.
மும்பைக்கு போனால் எனக்கு உணவு மிக எளிது. தமிழ்நாட்டில் எந்த உணவகத்துக்கு போனாலும் வெங்காயம் இருக்கும். மும்பையிலே மட்டுமல்ல, விமானத்தில் ஏறி கூட ஜெயின் வெஜிடேரியன் என்று போட்டுவிட்டால் மறந்தும் வெங்காயம் பூண்டு போட மாட்டார்கள். நான் நிர்மலா சீதாராமன் இல்லை. அவருக்கு வெங்காயம் பூண்டு பிடிக்காததற்கு காரணம் வேறு, எனக்கு அது பிடிக்காது. ஜெயின் வெஜிடேரியன். இதில் எதை நீங்கள் கவனிக்க வேண்டும்? உணவோடு மதம் வந்து சேர்கிறது, உணவோடு அரசியல் வந்து சேர்கிறது. எந்த உணவு உண்கிறவன் உயர்ந்தவன், புனிதமானவன், எந்த உணவு உண்கிறவன் கீழானவன். சைவம் அசைவம் என்கிற சொற்கள் பிழையானவை. மரக்கறி உணவு, புலால் உணவு. புலால் உணவு, மரக்கறி உணவு உண்கிறவன் உயர்ந்தவன். புலால் உணவு உண்கிறவனிலும் ஆடு கோழி சாப்பிடுகிறவன் பரவாயில்லை, மாட்டுக்கறி கொஞ்சம் கீழே, பன்றிக்கறி இவையெல்லாம் இன்னும் கீழே. உணவில் தரம் பிரித்து உணவை வைத்துக் கொண்டு அரசியலை முடிவு செய்கிறவர்கள் நாம் தான். ராமநாதன் எழுதுகிறார், அவருக்கு பல வெளிநாடுகளிலும் பழக்கம் உண்டு. ஹாங்காங்கில் வாழ்ந்தவர், நாம் அறிவோம். பல வெளிநாடுகளில் வெஜிடேரியன் என்றால் என்ன என்று ஒரு கட்டம் வரைக்கும் தெரியாது. வெஜிடேரியன் அப்படி ஒன்று இருக்கா என்ன, அது என்ன யாருக்கும் தெரியாது. நாம் போய்த்தான் அங்கே இதையெல்லாம் உருவாக்கணும். வெஜிடேரியன் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் நாம் தான். அண்மையில் என்னுடைய நண்பர் குமரன்தாஸ் அவர்கள் எனக்கு ஒரு காணொலி அனுப்பியிருந்தார். நடிகர் ராஜேஷ் அவர்கள் பேசியிருக்கிற ஒரு காணொலி. அதில் ராஜேஷ் என்ன பேசியிருக்கிறார் என்றால், சில பேருக்கு இந்த சைவ சாப்பாடு போட்டாலே பிடிக்கல, கேவலமான கோழி மீன் ஆடு போட்டா தான் ஏன் சா அது என்ன கேவலம்னு எனக்கு புரியல, கேவலமானது போட்டால் தான் சாப்பிட்றான். இன்னமும் அவர் ராஜேஷ் சொல்லுகிறார், விரைந்து ஓடுகிற குதிரை, வலிமையான யானை, இவையெல்லாம் வெஜிடேரியன். மனிதர்களில் கூட இந்த மரக்கறி உணவு சாப்பிடுகிறவன் பார்த்தால் காலையில் போய் அமர்ந்து மதியம் வரைக்கும் வேலை செய்து கொண்டே இருப்பான், சுறுசுறுப்பாக இருப்பான். இந்த நான் வெஜிடேரியன் இருக்கிறானே, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை போய் தம் அடிப்பான், சோம்பலாக இருக்கும். என்ன கண்டுபிடிப்பு இவையெல்லாம் என்று எனக்கு புரியவில்லை. அதை கேட்டபோது எனக்கு என்ன தோன்றிட்டு என்றால், ராஜேஷ் நல்லா தானே இருந்தார் என்று தோன்றிட்டு. சுருக்கமாக சொன்னால் நல்லா தானே இருந்தார், உடம்பு கிடம்பு சரியில்லையா அவருக்கு. சைவர்கள் அமைதியாக சாந்தமாக இருப்பார்கள். குறித்துக் கொள்ளுங்கள், சாகும் வரை ஹிட்லர் சைவன். சாகும் வரை ஹிட்லர் மர புலால் உணவை தொட்டதில்லை, மரக்கறி மட்டுமே உண்டான். இவர்கள் ஹிட்லர்களை உருவாக்குகிறார்களா என்று எனக்கு தெரியாது. நமக்கு ஒரு முறை என்னை கேட்டார்கள், அந்த கட்டுரையை அவர் எப்படி தொடங்குகிறார் என்றால், அண்ணா நீங்க கார்த்திகையா புரட்டாசியான்னு. எங்கள் ஊர் பக்கத்தில் தான் அதற்கு தெரியும். இந்த புத்தகம் படித்த பிறகுதான் எனக்கு தெரிந்தது அவர் எனக்கு பக்கத்து ஊர்க்காரர் என்று. அவர் அரியக்குடி என்பது எனக்கு அப்போதுதான் தெரியும்.
ஒரு முறை என்னை கேட்டார்கள், நீங்கள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? நான் வேண்டுமென்றே தான் சொன்னேன், நான் புரட்டாசி மாதம் மரக்கறி சாப்பிட்றது, புரட்டாசி மாதம் காய்கறி சாப்பிட்றதில்ல, புலால் தான் சொன்னேன். அவனுக்கு புரியல, புரட்டாசி மாதம் புலால் சாப்பிடலன்னு தான் சொல்லுவானுங்க, இவன் என்னடா புரட்டாசி மாதம்னா நான் காய்கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன். இதில் மாதம் வேற வச்சிருக்கோம் பாருங்க, மற்ற நாள்லாம் சாப்பிடுவானா. எனக்கு கூட்டங்கடியில் பேசும்போது கூட வெளியூருக்கு போயிருக்கிற போது தம்பிகள் கேட்பாங்க, ஐயா உங்களுக்கு நீங்கள் பேசி முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரு நாலு இட்லி வாங்கி வச்சிருட்டுமான்னு. அதை நீ சாப்பிட்டு எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி வச்சிருப்பேன். அவன் என் வயது கருதி அப்படி ஒரு கேள்வியை கேட்பான். எதற்கென்றால் நமக்கு இயல்பான உணவு புலால் உணவு தான். சங்க அப்புறம் நீ என்ன தமிழ, நீ மற்றவங்கெல்லாம் தமிழ் பெருமை பேசுறீல்ல. சங்க இலக்கியத்தில் ஐயா குருவிக்கரம்பை வேலு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, மீனும் கள்ளும் நாரும் சங்கத்தமிழ்னு. எல்லா இடத்துலையும் கள்ளும் மீனும் உண்டு. ஒரு திரைப்படத்தில் சத்யராஜ் சொல்லுவார், சக்கரை பொங்கலும் சாம்பார் சாதமும் படைச்சின்னா அது ஓன் சாமி, சாராயமும் கோழியும் வச்சா அது ஏன் சாமி டாம்பார். இது இந்த மனிதர்களுக்குள் மட்டுமல்ல, கடவுளுக்குள்ளும் இது இருக்கிறது. இந்த உணவு பழக்கத்தில் இத்தனை அரசியலை, இத்தனை ஏற்றத்தாழ்வை நுழைத்து வைத்திருக்கிறோம். அதைத்தான் அவர் சொல்றார். அதே போலத்தான் பெண்ணும் ஆணும், அதுல பல செய்திகளை அவர் சொல்கிறார். மகளிர் உரிமை தொகை சரியா தவறான்னு ஒரு கட்டுரை இருக்கு. நான் கொஞ்சம் பயந்துகிட்டே தான் படித்தேன். கடைசியா தப்புன்னு தாருன்னா என்னடா பண்றது, நான் மேடையில் மறுத்து தான் ஆகணும். மிகச் சரியாக பெண்கள் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு, தற்சார்புக்கு, பொருளாதார முன்னேற்றத்துக்கு மகளிர் உரிமை தொகை கொடுப்பதுதான் சரி என்று எழுதியிருக்கிறார். அதுல கொம்புலான்னு ஒரு கதை, முத்துலிங்கம் அவர்களின் கதையை குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு அந்த தலைப்பு புரியல. கொம்புலான் சில சொற்கள் புரியல. அதாவது மாவேலி என்ன நிறம்னு ஒரு கட்டுரை இருக்கு. மாவேலின்னா எனக்கு அதை படிக்கிற வரைக்கும் புரியல. ஏன்னா நாம வந்து மாவலின்னு தான் சொல்லியிருக்கிறோம். ஓணம் பண்டிகையில் அந்த மாமன்னரின் பெயர் மாவலி என்று தான் நாம் சொல்லி பழகியிருக்கிறோம். மாவேலி என்கிற அந்த உச்சரிப்பு. எனக்கு நிறைய மலையாள நண்பர்கள் உண்டுங்கிறார். அப்போ அதுதான் சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. மாவேலியின் நிறம் என்ன என்பது போல இந்த கொம்புளான் அப்படின்னு ஒரு கதையை சொல்றார். முத்துலிங்கம் அவர்கள் எழுதியிருக்கிற கதை. கொம்புளான்னா என்ன என்று தெரியவில்லை, அதற்கு அவரே விளக்கம் சொல்லுகிறார். இது மகாராஜாவின் ரயில் வண்டி. அந்த கதை என்ன என்பதுதான் முக்கியமானது. ஒரு பெண்ணுக்கு பிறந்த நாள், அந்த பிறந்த நாள் அந்த வீட்டில் எப்படி கொண்டாடப்படுகிறது, பிறந்த நாளுக்கு அந்த பெண்ணுக்கு என்ன பரிசு தரப்படுகிறது என்பது கதை. கணவனும் பிள்ளைகளும் வெளியில் போய்விட்டு வருகிறார்கள். இவளுடைய பிறந்த நாள் இவளே கேக் செய்து இவளே உணவெல்லாம் செய்து யாரும் அவளுக்கு உதவவில்லை.
அங்கே இருந்து வந்து அந்த பெண்ணினுடைய கணவர் அந்த பெண்ணுக்கு ஒரு பரிசு கொடுக்கிறார். நல்ல அழகாக மடித்து வைக்கப்பட்ட ஒரு பரிசு. அதை பிரித்து பார்க்கிற போது உள்ளே என்ன இருக்கிறது என்றால், இந்த பெண் சில கற்பனைகளை செய்து பார்க்கிறாள். நாம் ஒரு புதிய உடை கேட்டோம், அதை வாங்கி வந்திருப்பாரோ, அல்லது தனக்கு படிப்பதற்கு நூல் வாங்கி வந்திருப்பாரோ, இல்லை. அதை பிரித்து பார்த்தால் நூடுல்ஸ் சமைவதற்கு சமைப்பதற்கு புது வகையான ஒரு பாத்திரத்தை வாங்கி வந்திருக்கிறார். அதாவது மறுபடியும் சமைப்பதற்குத்தான் பரிசு தரப்படுகிறது என்பதுதான் மீண்டும் மீண்டும் பெண்கள் எப்படி அழுத்தப்படுகிறார்கள் என்பதற்கான செய்தியாக இருக்கிறது. இப்படி எல்லாவற்றை பற்றியும் அவர் இந்த நூலில் எழுதியிருக்கிறார். நண்பர் அதியமான் குறிப்பிட்டிருப்பது போல விளையாட்டை பற்றி எழுதுகிறவர்கள் அரசியல் எழுத மாட்டார்கள், அரசியலை பற்றி எழுதுகிறவர்கள் இலக்கியம் பற்றி எழுத மாட்டார்கள். ராமநாதன் எல்லாவற்றை பற்றியும் எழுதுகிறார். அவருடைய பரந்துபட்ட படிப்பறிவு, அவருடைய அனுபவ அறிவு இரண்டும். இந்த குடும்ப பெயர் வேண்டாம் என்று அவர் எழுதியிருப்பதில் எனக்கே அங்கே ஹாங்காங் போது ஏற்பட்ட ஒரு அனுபவம். பிறகு நான் அதை பழகி கொண்டேன். விமான நிலையத்தில் உட்கார்ந்திருக்கிற போது எதற்கோ யாரையோ ஒலிபெருக்கியில் பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். சுபியா சுபியா என்று அழைக்கிறார்கள். நான் யாராவது இஸ்லாமிய பெண்ணாக இருக்கும் என்று உட்கார்ந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சொன்னார்கள், உங்களைத்தான் அழைக்கிறார். என் பெயரை சுபியா என்று இவர்கள் எப்போது மாற்றினார்கள் என்று. என்னையா? ஆமாம். ஏன் சுபியான்னு சொல்றான்னா, வீரபாண்டியன் என்பதுதான் அப்பாவின் பெயர். சுப்பையா சுப வீரபாண்டியன் என்று நான் எழுதுகிறேன். அண்ணன் இன்னமும் எஸ்பி முத்துராமன் என்று போடுகிறார். அதை அவர் சொன்னார். இந்த ரெண்டு எடுத்து சேர்த்து போடுற பழக்கம் ஒன்று உண்டு. இந்த பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் வாட்டுன்னு கேட்பான், யாருக்கும் விடை தெரியாது. ஏன்னா அப்பா பேர் சுப்பையா, சுப்பையாவில் பி வரவே வராது. ஆனால் அந்த ஊரில் சுபன்னு எழுதி அது இங்கிலீஷில் எஸ் பின்னு மொழிபெயர்த்திருப்பான். நான் சுப வீரபாண்டியன் வச்சிருக்கேன். ஆனால் இங்கே ரெண்டு பேர் கேட்பான் பாஸ்போர்ட்டில், வீரபாண்டியன் சுப்பையா என்று இருக்கிறது. கடைசி பேர் தான் சொல்லி கூப்பிடுவான். அதுதான் சுப்பையா தான் சுபியா ஆயிடுச்சு. சுபியா சுபியா நான் கூப்பிடுறது சுப்பையாவை தான். அவனுக்கு தெரிந்த அந்த இந்த உச்சரிப்பு தெரியாது. நமக்கு ஒரு ஆங்கில பெயரை கொண்டு வந்து கொடுத்தால் எனக்கு எப்படி படிக்க தெரியாதோ அதுபோல் அவனுக்கு தெரியாது. நீங்க எழுதுகிற போது ஒரு மேக்ஸ் வேபர் என்று ஒரு பெயரை, ஜெர்மானிய சமூக அறிவியலாளர் பெயரை எழுதுகிறார். நமக்கு அந்த பெயர் அப்படித்தான் உச்சரிக்கப்பட வேண்டுமா என்று தெரியாது. அதுபோல அவனுக்கு சுப்பையா என்பதை ஒரு நாளும் அவர்கள் பெயராக வைத்திருக்க மாட்டார்கள். எனவே சுபியா என்று அழைப்பது. எனவே அவருக்கு அனுபவத்திலிருந்தும் பரந்துபட்ட படிப்பறிவிலிருந்தும் எல்லா செய்திகளையும் அறிந்து கொண்டு அவர் எழுதுகிறார். மக்கள் தொகை பற்றி எழுதுகிறார். தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்த முறை வருகிற போது மக்கள் தொகை நமக்கு குறைந்து போயிருக்கிற காரணத்தால் தமிழ்நாட்டில் நாடாளுமன்றத்தில் நம்முடைய பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறைந்து போய்விடுமோ என்கிற கவலையை வெளிப்படுத்துகிறார்.
குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை கணக்கில் எடுக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்றாவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்தால் உத்தரப்பிரதேசத்திற்கு எட்டு இடம் கூடும், தமிழ்நாட்டுக்கு ஏழு இடம் குறையும். அதுதான் அவர்களுக்கு நோக்கமே. அதுதான். பாருங்கள், ஒரு பக்கத்திலே குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று அரசு சொன்னது, நாம் கேட்டோம், அவர்கள் கேட்கவில்லை. கேட்காதவர்களுக்கு பரிசு கொடுக்கிறான், கேட்டவனுக்கு தண்டனை தருகிறான். அண்மையில் ஒரு கூட்டத்தில் அருள்மொழி சொன்னார், நம் நாடு வினோதமானது, குண்டு போடுகிறவனை உள்ளே விடுகிறான், கேள்வி கேட்கிறவனை வெளியே அனுப்பி விடுகிறான் என்றார். அப்படித்தான் அதே போல இங்கே எல்லாவற்றிலும் எதிர்நிலையில் ஒரு முரணாகத்தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் அவர் சுட்டி காட்டுகிறார். சிலவற்றுக்கு அவர் தெளிவாக விடை சொல்கிறார். இந்த பக்கத்தில் நின்று கொண்டு இந்த பக்கம் இருப்பதெல்லாம் நியாயம், அந்த பக்கம் நியாயம் இல்லை என்று சொல்லவில்லை. டெலிபிராம்டரை பார்த்து நம்முடைய பிரதமர் ஒரு கூட்டத்தில் படிக்கிற போது அது நின்று போய்விட்டது. நம் பிரதமருக்கு எப்போதும் ஒரு பெயர் உண்டு, எந்த குறிப்பும் இல்லாமல் பேசுவார் என்று. அது பெருமையாக சொல்லப்படுகிறது. டெலிபிராம்டர் நின்ற உடனே அவர் பேச்சு நின்று போய்விட்டது. அப்போதுதான் எதிரே டெலிபிராம்டரை பார்த்து பேசுகிறார் என்று ஆயிற்று. அவருடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் சொன்னார்கள், இல்லை இல்லை, அதற்கும் இதற்கும் தொடர்பே இல்லை, தொழில்நுட்ப கோளாறு, அது சரியான உடனே பேசினார் என்றார்கள். இதற்கு அவர் சொல்லியிருக்கிற அந்த விடைதான் சரியானது. ஏன் அவர்கள் அப்படி சமாளித்தார்கள் என்றால், நம்முடைய முதல்வர் துண்டு சீட்டு வைத்துக் கொண்டு படிக்கிறார் என்று கேலி செய்கிறவர்கள், நீ டெலிபிராம்டரை பார்த்து படிப்பதை விட சீட்டு வைத்துக் கொண்டு படிப்பது ஒன்றும் பிழை இல்லை என்பதுதான். அவர் சொல்லியிருக்கிற மிக அருமையான செய்தி, டெலிபிராம்டரை பார்த்து படித்தால் என்ன பிழை என்று கேட்டார். ஒன்றுமில்லை, ஒரு சீட்டு குறிப்பு வைத்துக் கொண்டு படித்தால் அதில் என்ன பிழை? இங்கே பேசுகிற போது குறிப்புகளை வைத்துக் கொண்டும் பேசலாம், குறிப்புகளை மூளையில் ஏற்றிக்கொண்டும் பேசலாம். அது வெறும் பயிற்சி. என்னை போன்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். முதலமைச்சரும் பிரதமரும் கவனமாக பேச வேண்டும். அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவது போல, வெறுங்கையோடு இருக்கிறவன் வீசி வீசி பேசலாம், கையில் கரண்டி இருந்தால் கவனமாக பேச வேண்டும். நான் வெறுங்கையோடு இருக்கிறவன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. முதலமைச்சர் அப்படி அல்ல, கையில் கரண்டி இருக்கிறது, கரண்டியில் எண்ணெய் வேறு இருக்கிறது, வீசி வீசி பேச முடியாது. ஆகையினாலே ஒரு முதலமைச்சர் குறிப்புகள் வைத்துக் கொண்டோ பிரதமர் டெலிபிராம்டரை பார்த்து கொண்டோ பேசினால் எந்த பிழையும் இல்லை. பேசுகிற செய்தி பிழையாக இருக்கக்கூடாது. எது கவனமானது என்றால் பேசுகிற செய்தி பிழையாக இருக்கக்கூடாது, பேசுகிற முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவரவர் முடிவு செய்யட்டுமே என்று சொல்லுவதுதான் எனக்கும் சரி என்று படுகிறது. இதை நான் அப்போதே டெலிபிராம்டரை பார்த்து பேசினார், பேசட்டும், அதில் என்ன பெரிய பிழை இருக்கிறது? அவர் என்ன பேசுகிறார் என்பதுதான் முக்கியமே தவிர எப்படி பேசுகிறார் என்பது இரண்டாவது. அவர் பேசுகிற முறை இருக்கிறது. அதில் எல்லாவற்றிலும் ஐயா பெரியார் அவர்களின் கருத்துகளால் ஈர்க்கப்பட்டவன் நான். ஆனால் மேடையில் அறிஞர் அண்ணாவின் பேச்சை கேட்டு பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். கருத்துகள் பெரியாரிடமிருந்துதான், ஆனால் பேசுகிற முறை ஐயா பெரியார் மேடையில எந்த ஈவிரக்கமும் இல்லாம பேசிடுவார். அண்ணா ஒருவனை தாக்குவதற்கு கூட தாக்குகிறார் என்று அவனுக்கே அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் புரியும்.
அதுவே அவர் சொல்லுகிற முறையில் ஓ இவ்வளவு நேரம் நம்மளை திட்டினார் போல இருக்குன்ட்டு அப்புறம்தான் அவனுக்கு புரியும். பெரியார் வெட்டொன்று துண்டொன்றாக பேசிவிடக்கூடியவர். கலைஞர் எழுதியிருக்கிறார் இல்லையா, தண்டபாணி தேசிகர் போன உடனே அதையெல்லாம் கழுவிட்டதற்கு பிறகு அது தீண்டாமை நெருங்காமை சா ஆனால் தீட்டா எடுத்துன்னு தலைப்பு போட்ட போதுதான் பெரியார் தட்டி கொடுக்கிறார். அவ்வளவுதான். பெரியாருக்கு ஒன்றே ஒன்று தான், நேரடியாக மக்களுக்கு செய்தி புரியணும். இது ஏன் சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கிறேன், பெரியாரின் நடை பிடித்தவர்களுக்கு அண்ணாவின் நடை அவ்வளவு பிடிக்காது. என் போன்றவர்களுக்கு இரண்டுக்கும் இடையில பெரியாரினுடைய கருத்தும் அண்ணாவினுடைய நடையும் பிடிக்கும். அடிக்கிறது போது கூட கொஞ்சம் அவனுக்கு அடித்து விட்டான் என்று பிறகுதான் தெரியணும். அது மாதிரியான ஒரு கலை அறிஞர் அண்ணாவிடத்திலே உண்டு. எனவே எப்படி நாம் அதை வெளிப்படுத்துகிறோம் என்பது முக்கியமில்லை, எதனை வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் அடிப்படையில் முக்கியமானது. அந்த செய்தியையும் குறிப்பிடுகிறார். இருபத்தி ஒன்பது கட்டுரைகள் படிக்கிற போது நிறைய செய்திகள் தெரிகின்றன. சினிமா பற்றிலாம் நிறைய எழுதுகிறார். சூரரை போற்று வரைக்கும் இவ்வளவு சினிமா பார்க்க அவருக்கு எப்படி நேரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லா திரைப்படங்களையும் பார்த்திருக்கிறார். நடைமுறையில் நடக்கிற எல்லாவற்றை பற்றியும் அவ்வப்போது அதிகமானவர்கள் முன்னுரையில் எழுதியிருப்பது போல இந்த நாளேடுகளில் எழுதுகிற எழுத்தாளர்கள் முன்பெல்லாம் இல்லை, ஆசிரியர்கள் மட்டும்தான் எழுதுவார்கள். நடுப்பக்கத்தில் ஆசிரியர்கள் மட்டும்தான் எழுதுவார்கள். பிறகுதான் இந்த காலம் ரைட்டர்ஸ் பத்திகளை எழுதுகிற எழுத்தாளர்கள் வந்தார்கள். அவர்கள் கூட இப்போது தமிழ்நாட்டில் ஒரு இருபது பேர் தேர்வார்கள் என்று அதிகமான் சொல்கிறார். ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கார். ஒரு நாற்பது ஐம்பது பேர் தேர்வார்கள் என்று நான் நினை ஆனால் அவருடைய அளவு அல்ல, அவர் இருபது பேர் தான் ஏற்றுக்கிறாரோன்னு வேற இருக்கு எனக்கு. ஏனென்றால் இவர் சலபதியெல்லாம் அவர் சொன்னார் இல்லையா, சலபதி தான் ஆசிரியர். அவர் கண்டிப்பான ஆசிரியர். சலபதி எவ்வளவு கண்டிப்பான ஆசிரியர்னு எனக்கு தெரியும். எனக்கு க கல்லூரி வகுப்பறையிலையும் எனக்கு கண்டிப்பாக இருக்க இருந்ததில்லை, வீட்டிலும் இருந்ததில்லை. ஏனென்றால் எனக்கு கண்டிப்பாக இருக்க தெரியாது. கண்டிப்பாக இருப்பதல்ல, இயல்பாக இருப்பது. சலபதி ஒரு அறிவாளி, கண்டிப்பாக தான் இருப்பார். ஏன் நான் கண்டிப்பாக இல்லைங்கிறதுக்கும் ஒரு பதில் இருக்குது அதில். அதனாலே ஒரு நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் என் அன்பு வணக்கம், நன்றி.